வணக்கம். ஆகாஷவாணி திருச்சிராப்பள்ளி. மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஆனந்தி முத்தையன். தலைப்புச் செய்திகள். ஒலிம்பிக் போட்டிகளை வரும் 2036ஆம் ஆண்டு இந்தியாவில் நடத்துவதற்கான முயற்சிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். கிராமங்களின் ஆக்கப்பூர்வமான வளர்ச்சிக்கு ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் வழிவகை செய்வதாக மத்திய ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் கூறியுள்ளார். பொங்கல் பண்டிகையொட்டி குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்புடன் 3000 ரூபாய் ரொக்கம் வழங்க முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் இன்று ஆணை பிறப்பித்துள்ளார். நாட்டிலேயே அதிகபட்சமாக தமிழகத்தில் அதிக அளவில் அரசு பேருந்துகள் இயக்கப்படுவதாக மாநில அமைச்சர் திரு எஸ்.எஸ். சிவசங்கர் கூறியுள்ளார். பெங்களூருவில் நடைபெறும் சேலஞ்சர்ஸ் டென்னிஸ் போட்டியின் ஆடவர் ஒற்றையர் தகுதிச்சுற்று அரையிறுதியில் இந்தியாவின் ராம்குமார் ராமநாதன் இன்று களமிறங்குகிறார். இனி விரிவான செய்திகள். ஒலிம்பிக் போட்டிகளை வரும் 2036ஆம் ஆண்டு இந்தியாவில் நடத்துவதற்கான முயற்சிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். நாட்டின் முதலாவது மிகப்பெரிய தேசிய வாலிபால் சாம்பியன் போட்டிகளை உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் புதுதில்லியிலிருந்து இன்று காணொலி வாயிலாக தொடங்கி வைத்து பேசிய அவர், விளையாட்டுத் துறையில் நாட்டின் செயல்திறன் படிப்படியாக மேம்பட்டு வருவதாக கூறினார். ஒருங்கிணைப்பு, நம்பிக்கை மற்றும் போட்டிகளை எதிர்கொள்வதற்கான தயார் நிலையின் அடிப்படையில் வெற்றி நிர்ணயிக்கப்படுவதாக தெரிவித்த பிரதமர், 24வது காமன்வெல்த் விளையாட்டுப் போட்டிகள் வரும் 2030ஆம் ஆண்டு இந்தியாவில் நடைபெற உள்ளதை சுட்டிக்காட்டினார். வரும் 11ஆம் தேதி வரை நடைபெறும் இப்போட்டிகளில் பல்வேறு மாநிலங்கள் மற்றும் கல்வி நிறுவனங்களைச் சேர்ந்த 1000த்திற்கும் மேற்பட்ட வீர வீராங்கனைகள் பங்கேற்க உள்ளனர். வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கான மத்திய அரசின் ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் தொழிலாளர்களின் நலனை பாதுகாப்பதில் பெரும் பங்கு வகிப்பதாக மத்திய ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் கூறியுள்ளார். புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கிராமங்களின் ஆக்கப்பூர்வமான வளர்ச்சிக்கு இத்திட்டம் வழிவகை செய்வதாக தெரிவித்தார். 2025-26ஆம் நிதியாண்டில் இத்திட்டத்திற்கு 1,51,280 கோடி ரூபாய் நிதி கோரப்படும் என்றார். மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா திருச்சி, புதுக்கோட்டை மாவட்டங்களில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக இன்று மாலை திருச்சி வருகிறார். திருச்சி மன்னார்புரம் ராணுவ மைதானத்தில் கட்சி சார்பில் நாளை நடைபெறும் பொங்கல் விழாவில் பங்கேற்கிறார். தமிழகத்தில் வரவிருக்கும் சட்டப்பேரவை தேர்தலுக்கான நிலைப்பாடு குறித்தும் கட்சியினருடன் அவர் ஆலோசிப்பார் என்று தெரிகிறது. அமைச்சரின் வருகையொட்டி திருச்சி, புதுக்கோட்டை மாவட்டங்களில் இன்றும் நாளையும் ட்ரோன்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு பணியில் 12,000 காவல்துறையினர் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். வெனிசுலாவிலுள்ள இந்தியர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யப்படும் என்று மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் கூறியுள்ளது. அமெரிக்காவின் ராணுவ நடவடிக்கைகளால் வெனிசுலாவில் ஏற்பட்டுள்ள பதட்டங்களை தொடர்ந்து அந்நாட்டிற்கான பயணங்களை தவிர்க்குமாறும் இந்தியர்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இதனிடையே வெனிசுலா அதிபர் சிறைபிடிக்கப்பட்டதற்கு ரஷ்யா, சீனா, பிரேசில், கியூபா உள்ளிட்ட பல்வேறு உலக நாடுகள் கண்டனம் தெரிவித்துள்ளன. வாக்காளர் சேவைகள் மற்றும் தேர்தல் தொடர்பான தகவல்களை பகிர்ந்து கொள்ளும் ஒருங்கிணைந்த டிஜிட்டல் தளமான ECI net செயலியை மேம்படுத்துவதற்கான பரிந்துரைகளை பொதுமக்கள் வரும் 10ஆம் தேதி வரை சமர்ப்பிக்கலாம் என தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. மேம்படுத்தப்பட்ட இந்த செயலியை இம்மாத இறுதியில் வெளியிட திட்டமிடப்பட்டுள்ளது.
நாட்டின் வளர்ச்சிப் பாதையில் அரசின் கொள்கைகள் ஆக்கப்பூர்வமான மாற்றங்களுடன் சீர்திருத்தங்களின் ஆண்டாக 2025ஆம் ஆண்டு மேம்பட்ட நிலையில் வரையறுக்கப்பட்ட தலைவராக பிரதமர் திரு நரேந்திர மோடியை உலகம் கண்ணோக்கியது குறித்த சிறப்பு செய்தி தொகுப்பு இன்று இடம்பெறுகிறது.
இந்தியாவின் தீர்க்கமான பொருளாதார தலைமை தொடங்கி உலக அளவில் நம்பிக்கைக்குரிய ஜனநாயக தலைவராக பிரதமர் திரு நரேந்திர மோடி திகழ்கிறார். அமெரிக்காவின் கூடுதல் வரி விதிப்பு நடவடிக்கைகளின் போதும் வல்லரசுகளின் அழுத்தங்களால் நாட்டின் நலனுக்கு எதிரான வர்த்தக ஒப்பந்தங்கள் செயல்படுத்தப்படாது என்ற பிரதமரின் நிலைப்பாடு உலக நாடுகளின் கவனத்தை ஈர்த்தது. சரக்கு சேவை வரி கட்டமைப்பை வலுப்படுத்தியது, 4 புதிய தொழிலாளர் நலச் சட்டங்கள் உள்ளிட்டவை இந்திய பொருளாதாரத்தை மேம்படுத்தி மொத்த உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சி விகிதத்தை 8.2% என்ற உச்சத்திற்கு கொண்டு சென்றது. தேச பாதுகாப்பிற்கு உயர் முன்னுரிமை என்ற அடிப்படையில் பஹல்காம் தீவிரவாத தாக்குதல் எதிரொலியாக ஆபரேஷன் சிந்தூர் பிரதமரின் உறுதியான நிலைப்பாட்டை பறைசாற்றியது. தேச நலன் மட்டுமல்லாமல் உலகளாவிய நல்லிணக்கத்தின் அடிப்படையிலான திரு நரேந்திர மோடியின் செயல்பாடுகள் பார்படாஸ், மொரீஷியஸ், எத்தியோப்பியா, ஓமன் உள்ளிட்ட 29 நாடுகளின் உயர் அங்கீகார கௌரவ பட்டங்களை அவருக்கு பெற்றுத்தந்தது. ஐரோப்பிய தடையற்ற வர்த்தக அமைப்பு மற்றும் நியூசிலாந்துடனான ஒப்பந்தங்கள், 18 நாடுகளின் நாடாளுமன்றங்களில் உரையாற்றிய பெருமை, தெற்கு நோக்கிய கொள்கை உள்ளிட்டவற்றுடன் வருங்காலத்தை வடிவமைப்பதில் உலக அளவில் மிகப்பெரும் சக்தியாக பிரதமர் திரு நரேந்திர மோடி திகழ்வது நாட்டிற்கான பெருமை என்றால் மிகையல்ல. பிரதமர் திரு நரேந்திர மோடி சர்வதேச அரங்கில் ஆற்றல் மிக்க தலைவராக திகழ்வதாக திருச்சி கிராமாலயா நிறுவன தலைவர் பத்மஸ்ரீ திரு எஸ் தாமோதரன் தெரிவிக்கையில்,
2025ஆம் ஆண்டில் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு பொருளாதாரம், உள்கட்டமைப்பு, வெளிநாட்டு உறவுகள், பாதுகாப்பு, சமூக நலன் உள்ளிட்ட பல துறைகளில் குறிப்பிடத்தக்க நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. இந்தியா உலகின் வேகமாக வளரும் பெரிய பொருளாதார நாடாக உயர்ந்துள்ளது. உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சி நிலைத்திருப்பதும், உற்பத்தி துறையை ஊக்குவிக்கும் மேக் இன் இந்தியா மற்றும் PLI திட்டங்கள் 2025ஆம் ஆண்டில் மேலும் விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ளது.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் மாநில செய்தி அறிக்கை.
ஊரக வளர்ச்சிக்கான புதிய அத்தியாயம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான ஊரக வேலைவாய்ப்பு உறுதி மற்றும் வாழ்வாதார சட்டம். இந்த சட்டம் ஆண்டிற்கு 125 நாட்கள் வேலையை உறுதி செய்கிறது. வாரந்தோறும் ஊதியம் வழங்கப்படுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. பணி முடிந்த 15 நாட்களுக்குள் ஊதியம் வழங்குவதை உறுதி செய்வதற்கான சிறப்பு அம்சங்களும் இதில் இடம்பெற்றுள்ளன. கால தாமதமாக ஊதியம் வழங்கப்பட்டால் அதற்கான இழப்பீட்டுத் தொகைக்கும் இதில் வகை செய்யப்பட்டுள்ளது. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடும் வகையில் அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிப்போருக்கு 3000 ரூபாய் பொங்கல் பரிசு வழங்க முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று ஆணை பிறப்பித்துள்ளார். இதன் மூலம் 2,22,91,710 குடும்பத்தினர் பயன்பெறுவர். இதற்காக 6,936 கோடியே 17 லட்சத்து 48,000 ரூபாய் அரசுக்கு செலவாகும். மேலும் பொங்கல் பரிசு தொகுப்பில் பச்சரிசி, சர்க்கரை தலா 1 கிலோ, ஒரு முழு நீள கரும்பு ஆகியவற்றுடன் வேட்டி சேலைகள் வழங்கப்பட உள்ளதாகவும், பொங்கல் பண்டிகைக்கு முன்னதாகவே பயனாளிகளுக்கு அனைத்து நியாய விலைக் கடைகள் வாயிலாக இவற்றை வழங்கவும் முதலமைச்சர் உத்தரவிட்டுள்ளார். தமிழகத்தில் திறன் வளர்ச்சி மற்றும் டிஜிட்டல் முன்னேற்றத்திற்காக 20 லட்சம் கல்லூரி மாணாக்கருக்கு மடிக்கணினி வழங்கும் திட்டத்தை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் சென்னை நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் நாளை தொடங்கி வைக்கிறார். நாட்டிலேயே அதிகபட்சமாக தமிழகத்தில் அதிக அளவில் அரசு பேருந்துகள் இயக்கப்படுவதாக மாநில அமைச்சர் திரு எஸ் எஸ் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் சேலம் எடப்பாடியில் 63 புதிய பேருந்து சேவைகளை இன்று துவக்கி வைத்து பேசிய அவர், இதுவரை 6000 புதிய பேருந்துகள் மக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டுவரப்பட்டுள்ளதாக கூறினார். இந்நிகழ்ச்சியில் பேசிய மாநில சுற்றுலாத்துறை அமைச்சர் திரு ராஜேந்திரன், தமிழக அரசு அனைத்து துறைகளிலும் பல்வேறு சாதனைகளை படைத்து வருவதாக குறிப்பிட்டார். தமிழகத்தில் இறுதிக்கட்ட வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த முகாம் இன்று நடைபெறுகிறது. புதிய வாக்காளர்கள் மற்றும் சிறப்பு வாக்காளர் தீவிர திருத்த பணிகளில் விடுபட்டவர்கள் இம்முகாமை பயன்படுத்திக் கொள்ளுமாறு தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தியுள்ளது. பெரம்பலூர் மாவட்டத்தில் 732 வாக்குச்சாவடிகளில் இன்று நடைபெறும் முகாமை வாக்காளர்கள் பயன்படுத்திக் கொள்ளுமாறு ஆட்சித்தலைவர் திருமதி மிருணாளினி கேட்டுக் கொண்டுள்ளார். இதனிடையே இறுதி வரைவு வாக்காளர் பட்டியல் வரும் 18ஆம் தேதி வெளியிடப்படுகிறது. முன்னாள் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினரும் திமுக மூத்த தலைவருமான எல் கணேசன் உடல் நலக்குறைவு காரணமாக தஞ்சையில் இன்று காலமானார். அன்னாருக்கு வயது 92. அவரது மறைவிற்கு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இரங்கல் தெரிவித்துள்ளார். மாநில அமைச்சர்கள் திரு கே என் நேரு, திரு கோவிசெழியன் உள்ளிட்டோர் அன்னாருக்கு அஞ்சலி செலுத்தினர். வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கான மத்திய அரசின் ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் தங்கள் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதாக ராணிப்பேட்டை மாவட்ட பயனாளி தெரிவிக்கிறார்.
ஏரி வேலை விடுறது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. 100 நாள் வேலை விட்டுருந்தாங்க, இப்போ 125 நாளாக மாற்றிக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஏரி வேலை மூலிமா வரக்கூடிய காசுல செல்வ மகள் திட்டம்லாம் குழந்தைங்களுக்கு கட்டிட்டு வரேன். வீட்டுக்கு எதனா பொருள் வாங்கினாலும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏரி வேலை விடுறதுனால குட்டிங்கெல்லாம் வெட்டி தண்ணி சேமிக்கிறதுனால விவசாயத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு. எங்களுக்கும் குடிநீர் பிரச்சனை இல்லாமல் இருக்குது. பாரத பிரதமருக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
தருமபுரி மாவட்டத்தில் பொங்கலுக்கான செங்கரும்பு கொள்முதல் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருவதாக எமது செய்தியாளர் கூறுகிறார்.
தருமபுரி மாவட்டத்தில் காரிமங்கலம், அரூர், பென்னாகரம், மொரப்பூர் வட்டாரங்களில் செங்கரும்பு அதிக அளவில் சாகுபடி செய்யப்பட்டுள்ளது. இந்த செங்கரும்பிற்கான கொள்முதல் பணிகள் தற்போது மாவட்டங்களில் நடைபெற்று வருகிறது. தாங்கள் பயிரிட்டுள்ள செங்கரும்பை பொங்கல் தொகுப்பிற்கு நல்ல விலை கொடுத்து கொள்முதல் செய்ய வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை வைக்கின்றனர். தருமபுரியில் இருந்து மா தண்டபாணி.
பெங்களூருவில் நடைபெறும் சேலஞ்சர்ஸ் டென்னிஸ் போட்டியின் ஆடவர் ஒற்றையர் தகுதிச்சுற்று அரையிறுதியில் இந்தியாவின் ராம்குமார் ராமநாதன் பிரான்சின் அர்த்தூர் ரேமண்டை இன்று எதிர்கொள்கிறார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஒலிம்பிக் போட்டிகளை வரும் 2036ஆம் ஆண்டு இந்தியாவில் நடத்துவதற்கான முயற்சிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். கிராமங்களின் ஆக்கப்பூர்வமான வளர்ச்சிக்கு ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் வழிவகை செய்வதாக மத்திய ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் கூறியுள்ளார். பொங்கல் பண்டிகையொட்டி குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்புடன் 3000 ரூபாய் ரொக்கம் வழங்க முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று ஆணை பிறப்பித்துள்ளார். நாட்டிலேயே அதிகபட்சமாக தமிழகத்தில் அதிக அளவில் அரசு பேருந்துகள் இயக்கப்படுவதாக மாநில அமைச்சர் திரு எஸ் எஸ் சிவசங்கர் கூறியுள்ளார். பெங்களூருவில் நடைபெறும் சேலஞ்சர்ஸ் டென்னிஸ் போட்டியின் ஆடவர் ஒற்றையர் தகுதிச்சுற்று அரையிறுதியில் இந்தியாவின் ராம்குமார் ராமநாதன் இன்று களமிறங்குகிறார். இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.